யூரியூபர் கிருஷ்ணா வடக்கு கிழக்கின் பிரபல கேடி கில்லாடியானார். மனித உரிமை ஆணைக்குழுவும் அவரை தேடுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவின் முன்னாள் சட்டத்தரணியும் தேடுகின்றார். யூடியூபில் உதவி செய்யும் காணொலிகளை பதிவேற்றும் S K vlog என்ற யூடியூப் பக்கத்தின் உரிமையாளரான கிருஷ்ணா என்பவர் ஒரு வீட்டினுள் நுழைந்து உதவி செய்வதற்காக வந்துள்ளேன் என கூறி பாடசாலை சிறுமி ஒருவரை வற்புறுத்தி காணொலி எடுக்க முயலும் காணொலி ஒன்று வழியாக சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதில் நீங்கள் நடிக்கக்கூடாது, நீர் என்ன பெரிய நடிகையோ, அழுதா தானே நிறைய உதவிகள் வரும் போன்ற வார்த்தைகளையும் பேசுகிறார். யூடியூபர் எஸ் கே கிருஷ்ணா வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பங்களின் காணொலிகளை தனது யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றி புலம்பெயர் மக்களிடம் பணம் பெற்று அதன் மூலம் உதவி செய்வதாக காண்பித்து வருகின்றார். அவ்வாறு காணொலிகளை பதிவு செய்யும் போது உதவி பெறுபவர்களின் மனம் நோகும்படியாக பேசுவது, அவர்களை எள்ளி நகையாடுவது, இளம் பிள்ளைகளை வற்புறுத்தி காணொலிகளுக்கு அழைப்பது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். இவ்விடயம் தொடர்பில் தேசம் நெட் சில தடவைகள் எச்சரித்து காணொலிகளையும் வெளியிட்டு வந்திருந்தது. அண்மையில் எஸ் கே கிருஷ்ணாவையும் அம்பலப்படுத்தியிருந்தோம். தற்போது இச்செய்தி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவால் பாராளுமன்றத்திலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கு முன்னரே சமூக வலைதளங்களிலும் இப்பிரச்சினை வேகமாக பரவி வருகின்றது. இதற்கிடையே மனித உரிமை ஆணைக்குழுவும் இவர் பற்றிய தகவல்களை கூறியுள்ளது. தற்போது இலங்கை தமிழரின் கேடி கில்லாடியாகிவிட்டார். எஸ் கே கிருஷ்ணாவின் செயற்பாடுகள் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணி எஸ் செலஸ்டின் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் விவரங்களை திரட்டி அவர்களிடம் விசாரணைகளை நடத்துவதற்கான நடவடிக்கைகளில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகமும் ஈடுபட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அப்போ இவன் அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா?
அதை கதைங்க.
இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ என்ன ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நாம் வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத பிள்ளைன்னா பிறகு என்னதுக்குடா? இப்போ நான் எப்படி பிள்ளை பின்னால் நிற்கிறேன்டா பிறகு என்ன உங்களுக்கு கஷ்டம்? உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி இருக்குது தானே, இல்லாட்டி நீங்கள் எப்படி இருக்கேனுமா? நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா
அது ஒரு இது மனத்தாக்கம் மாதிரி.
என்ன மனத்தாக்கம்?
என் அப்பா வந்ததோடய ஒரு
தென்
போங்க கதை.
வீடியோவில் வரணும்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ? நீங்கள் சொல்லுங்க அப்போ. நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ
இதேவேளை குறித்த யூடியூபரின் மோசடி மற்றும் முகஞ்சொலிக்க வைக்கும் செயற்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் எம்பி ராமநாதன் அர்ச்சனா சுட்டிக்காட்டி பேசியதுடன் இவர்கள் தரப்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா. அவர் யாரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக் போட்டுக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இரண்டாவது தான் டி கே கார்த்திக். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக். இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது.
இது பற்றி கருத்து வெளியிட்டுள்ள ஜோகு அருணகிரி, இவரை போன்ற கேடி கில்லாடிகளை புலம்பெயர் தமிழர்களை உருவாக்குவதாக தன்னுடைய முகநூல் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். யூடியூபரின் கலசடைகளை உலகத்தில் வளர்த்துவிட்டது அதிகமாக புலம்பெயர் புடுங்கிகள் தான். தங்களின் வெட்டி பந்தாக்கும் பெயர் புகழுக்கும் நாலு பேருக்கு சோத்த போட்டுட்டு நாலாயிரம் பேர் லைக் பண்ணணும் என்ற தற்புகழ்ச்சி கோஷ்டிகளை முதலில் காயடிச்சு விடணும். அப்பத்தா சொல்லும் வழக்கை கொடுத்தா இடக்கைக்கு தெரியக்கூடாது என. அப்படித்தான் தானம் தர்மம் புண்ணியத்தில் சேரும் ஏழு தலைமுறை வாழும் என நம்ம பெயரும் டிவியில் வரணும் நாலு பேர் நம்மையும் மனிதாபிமான ஆள். ஊருக்கு தவிர மனம் வரவலா குறப்புத்தான் இப்படியான குறை பீடிக்கும் இல்லாமல் தெரிஞ்சதுகளை தேடி பிடிச்சு அதுகளுக்கு சில்லறையை சிதறவிட்டு வளர்த்து விட்டுட்டு இப்ப கதறி என்ன பயன் என்கிறார் ஜோகு அருணகிரி.
கதையில நீ உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
இதுன்ற உங்களை இப்படி நோண்டியாக்கி அவங்க அந்த பொம்பளை சரி
அதான் இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை உதவி. அந்த பொம்பளை பிள்ளை கடைசி காட்டவே இல்லையா வீடியோல?
பொம்பளை பிள்ளைய காட்டவே
பொம்பளை பொம்பளை பிள்ளை நீ தாயை தெரிஞ்சா பிள்ளைய தெரியும் தானே.
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது, அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னண்டா எல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
நீங்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறேன், நான் பெர்மிஷன் கேட்க மாட்டேன். வேச்ச நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க, நீங்க ஐஸ்வர்யா ராய் வந்து இந்த பிள்ளைனா உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு பிறகு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ சரி, அந்த அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
ஏ டு பி
அது காணாதோ? அது காணாதோ?
அது காணும் ஐயா. நான் சரி, இப்ப நான் நீங்க
நீங்க என்ன சொன்னீங்க?
சரி, ஒரு சரி சரி விடுங்க, ரைட் ஓகே விடுங்க, ஓகே ரைட் ஓகே விடுங்க.
நீங்க
இப்போ நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க, அதே இடத்த இப்போ மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால் இயலாது, உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?